Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு செய்தியை தான் பார்க்க போகிறோம். இந்து சமய அறநிலைத்துறையிலிருந்து அறங்காவலர் அப்படிங்கிற பணிக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான last date அப்படின்னு பார்த்தோம்னா 11.07.2024ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்குன்னு பார்த்தோம்னா நம்ம வந்து நேர்லேயும் போய் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா போஸ்ட் மூலமாக அனுப்பலாம். அப்படி இல்லைனா ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த பணியை பொறுத்தளவு எந்த ஒரு எக்ஸாமும் எழுத வேண்டாம், எந்த ஒரு ஃபீஸும் கட்ட வேண்டாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். நம்ம சேனலில் நிறைய நியூ ஜாப்க்கான அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். அதையும் செக் பண்ணி பாருங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை அறங்காவலர் நியமன மறு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்து சமய அறநிலையத்துறை காஞ்சிபுரம் மண்டலம், இது வந்து காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. இணை ஆணையர் ஆளுகைக்கு உட்பட்ட சட்டப்பிரிவின் கீழ் வந்து ஒரு 5 கோயிலிருந்து பரம்பரை முறை வழிசார அறங்காவலர் அப்படிங்கிற பணிக்கு வந்து நியமனத்திற்கான விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பங்களை வந்து உரிய படிவத்தில் பூர்த்தி செய்து கீழ்கண்ட முகவரிக்கு, அதாவது ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க, அந்த அட்ரஸ்க்கு நேரிலேயோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ, அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் கொடுத்துருக்குறாங்க, அதுலேயுமே நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா www.hrce.tn.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் நம்ம அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் அதில் இருக்கும், அதில் வந்து நம்ம ஃபில் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான last date பார்த்தோம்னா 11.07.2024க்குள்ளே அவங்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து ஒரு 5 கோவில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம் இல்லையா, அது எந்தெந்த கோவில், அதுக்கான அட்ரஸ் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். திருக்கோவில் பெயர் மற்றும் முகவரி. ஃபஸ்ட்டு கோயில் பார்த்தோம்னா அருள்மிகு வேதகிரீஸ்வரர் திருக்கோவில், திருக்கழுக்குன்றம் நகர் மற்றும் வட்டம், செங்கல்பட்டு மாவட்டம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் எல்லாம் சேர்த்து வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து இரண்டாவது கோவில் பார்த்தோம்னா அருள்மிகு கைலாசநாதர் மற்றும் தட்சணாமூர்த்தி திருக்கோவில், கோவிந்தவாடி, காஞ்சிபுரம் வட்டம் மற்றும் மாவட்டம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது கோவில் பார்த்தோம்னா அருள்மிகு காளீஸ்வரர் திருக்கோவில், சீட்டணஞ்சேரி, உத்திரமேரூர் வட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நாலாவது கோயில் பார்த்தோம்னா அருள்மிகு சக்தி விநாயகர் திருக்கோவில், செங்கல்பட்டு நகர், செங்கல்பட்டு வட்டம் மற்றும் மாவட்டம் சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து ஐந்தாவது கோவில் பார்த்தோம்னா அருள்மிகு தேவநாத சுவாமி திருக்கோவில், செட்டிப்புண்ணியம், செங்கல்பட்டு வட்டம் மற்றும் மாவட்டம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி 5 கோயிலில் வந்து அறங்காவலர் அப்படிங்கிற பணிக்கு வந்து வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்து அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் நம்ம போஸ்ட்லையோ இல்லை நேர்லேயோ கொண்டு போய் கொடுக்குறோம்னா இந்த அட்ரஸ்க்கு வந்து அவங்களுக்கு ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. முகவரி பார்த்தோம்னா இணை ஆணையர், இணை ஆணையர் அலுவலகம், இந்து சமய அறநிலையத்துறை எண் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. 11/20 AK Thangavelar தெரு, காஞ்சிபுரம் 631502 அப்படிங்கிற அட்ரஸ்க்கு வந்து அவங்களுக்கு அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்ப படிவங்களை கீழ்கண்ட அலுவலகங்கள் மற்றும் வலைதளம் மூலம் பெற்றுக்கொள்ளலாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா இணை ஆணையர் அலுவலகம், இந்து சமய அறநிலையத்துறை, காஞ்சிபுரத்தில் போய் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா உதவி ஆணையர் அலுவலகம், இந்து சமய அறநிலையத்துறை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா ஆய்வாளர் அலுவலகம், இந்து சமய அறநிலையத்துறை, காஞ்சிபுரம், உத்திரமேரூர், செங்கல்பட்டு இந்த இடத்துல போய் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை நாலாவது பார்த்தோம்னா வெப்சைட்லேயே நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மேலும் www.tnhrce.gov.in என்ற வலைதளம் அந்த வெப்சைட்டில் போய் நாம் வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா பரம்பரை அல்லாத அறங்காவலர்கள் நியமனத்துக்கு விண்ணப்பிப்பதற்கு உரிய தகுதி மற்றும் தகவன்மை குறித்து இணை ஆணையர், உதவி ஆணையர் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சரக ஆய்வாளர் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, உத்திரமேரூர் ஆகிய அலுவலகங்களில் விவரம் தெரிந்து கொள்ளலாம். அதாவது என்ன குவாலிஃபிகேஷன், எந்த மாதிரி தகுதி இருக்கணும், என்னென்ன வந்து தேவைப்படுது, சர்டிஃபிகேட் தேவை அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் வந்து இவங்ககிட்ட போய் கேட்டுக்கலாம். கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி இதிலே கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலில் இருந்து நிறைய நியூ ஜாப்க்கான அப்டேட் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் வீடியோஸ்லேயும் போய் செக் பண்ணி பாருங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.